வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Dhinesh பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீச்சபங்க ராஜயோகம் உண்மையில் வேலை செய்யுதா, நீச்சபங்கம் அப்படிங்கிற அமைப்புனா என்ன, நீச்சபங்கம் உண்மையில் அந்த ஜாதகருக்கு தசாபுத்தி காலங்களில் பலன் தருதா அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெளிவாக பேச போகிறோம். அடிப்படையில் ஆட்சி அப்படிங்கிற விஷயம், உச்சம் அப்படிங்கிற விஷயம், நீச்சம் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஆட்சி அப்படின்னா ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு, ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல சுக்கிரனோட ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். இப்போ விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்குன்னா விருச்சிகத்தில் செவ்வாவோட ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். இப்போ மீனத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்குன்னா மீனத்தில் குருவோட ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். இதுதான் ஆட்சிக்கு உண்டான விளக்கம். ஓகேங்களா? அந்த பர்டிகுலர் டிகிரியில் அந்த பர்டிகுலர் வீட்டில் அந்த கிரகத்தோட ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். இதுதான் சயின்டிஃபிக்கான உண்மை. சப்போஸ் உச்சமாக இருக்கக்கூடிய பட்சத்தில், இப்போது கடகத்தில் குரு உச்சமாக இருக்கார் அப்படின்னா அந்த இடத்துல அவரோட ஒளித்திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். மீனத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்குன்னா அந்த இடத்துல அந்த கிரகத்தோட ஒளித்திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். சப்போஸ் கன்னியில் புதன் உச்சமாக இருக்குது அப்படின்னா அந்த கன்னி வீட்டில் புதனோட ஒளித்திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஆட்சிக்கும் உச்சத்துக்கும் உண்டான விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அடுத்து நீச்சம். நீச்சம் அப்படின்னா அந்த கிரகத்தோட ஒளியும் ஈர்ப்பு விசையும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது ஆட்சி பெற்றால் கிடைக்கக்கூடிய ஈர்ப்பு விசையும் உச்சம் பெற்றால் கிடைக்கக்கூடிய ஒளித்திறனும் ரெண்டும் ஒரு சேர கலந்து அந்த கிரகத்துக்கு ரொம்ப லோ லெவலில் இருக்கக்கூடிய வீடு தான் வந்து நீச்ச வீடு. இப்போ மகரத்தில் குரு நீச்சமாக இருக்குன்னா அந்த இடத்துல ஒளித்தன்மையும் ஈர்ப்பு விசையும் ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கும். மீனத்தில் புதன் நீச்சமாக இருக்குன்னா, தனிச்சு நீச்சமாக இருக்குன்னா ஒளித்திறனும் ஈர்ப்பு விசையும் ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கும். இதுதான் சயின்டிஃபிக்கான உண்மை. அதனால தான் ஆட்சி, உச்சம், நீச்சம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே உள்ளே வந்தது. இப்போது இந்த நீச்சம் பெறக்கூடிய கிரகம் லோ லெவலில் இருக்குது, தன்னோட வலிமையை இழந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. நீச்ச பங்கப்படணும்ல. இப்போது ஒரு கிரகம் தான் இழந்த வலிமையை ஏதோ ஒரு ரூபத்தில் பெற்றாதான் அந்த கிரகத்தோட தசா புத்தி காலங்களில் அந்த ஜாதகருக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால தான் இந்த நீச்சபங்கம் அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வந்தாங்க. நிறைய ஜாதகங்களில் இந்த மாதிரி நீச்சபங்க அமைப்பு இருந்து அந்த ஜாதகங்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தை அனுபவிச்சிருக்கு. நீச்சம் பெற்ற கிரகம் தான் இழந்த வலிமையை ரெண்டு வழிகளில் ரெக்கவர் பண்ணலாம், எடுக்கலாம். அதாவது அது நீச்சம் பெற்ற கிரகம் ஒரு உச்ச கிரகத்தோடு சேரும் பொழுது நீச்சபங்கம் பெறும். அஞ்சு டிகிரி, பன்னெண்டு டிகிரி, இருபத்தி ரெண்டு டிகிரி இந்த கான்செப்ட்டு. அதாவது அஞ்சு டிகிரிக்குள்ளே சேரும் பொழுது அந்த கிரகத்தோட பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட பலத்தை நூறு சதவீதம் எடுத்துரும். சப்போஸ் பன்னெண்டு டிகிரி பதிமூணு டிகிரி அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிரகத்தோட பலத்தை ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்துரும். இருபத்தி ரெண்டு டிகிரி அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கிரகம் நீச்சபங்கம் ஆயிருக்கும், அந்த கிரகத்தோட வலிமையும் லாஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ இதுதான் நீச்சபங்கத்தில் இருக்கக்கூடிய டிகிரி கால்குலேஷன். அடுத்தது இன்னொரு விதமாகவும் நீச்சபங்கம் ஆகலாம். நீச்சம் பெற்ற கிரகம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தோட பரிவர்த்தனை ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல அதுவும் நீச்சபங்க ராஜயோகமாக வேலை செய்யும். இதுவும் நீச்சபங்க ராஜயோகமாக கன்சிடர் பண்ணப்படுது. இப்போ வரக்கூடிய சார்ட்டில் லக்னம் விருச்சிக லக்னமாக வச்சுக்கோங்க. இந்த இடத்துல குரு ஒன்பதாம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கார். ஆனால் இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் நீச்சம் பெற்றிருக்கார். இந்த இடத்துல லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பலம் பெறுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் கெடக்கூடாது. லக்னாதிபதி கெட்டால் அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டு தடைப்பட்டு லேட்டாக கிடைக்கும். அல்லது நூறு விஷயம் இருக்குன்னா அதில் ஐம்பது விஷயம் தான் கிடைக்கும், ஐம்பது விஷயம் கிடைக்காம போகும். ஸோ இந்த இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவோட பத்து டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்கார். உச்ச குருவோட பத்து டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்கார். குரு இருக்கிறது அஞ்சு டிகிரி, செவ்வாய் இருக்கிறது பதினஞ்சு டிகிரி. ஸோ இந்த இடத்துல நீச்சபங்கம் அப்படிங்கிற அமைப்பு வந்துருச்சு. இப்போது நீச்சமாக இருந்தால் என்ன கொடுத்துருப்பார், நீச்சபங்கமாக இருக்கிறனால என்ன கொடுப்பார் அப்படிங்கிறத வித்தியாசத்தை நான் சொல்கிறேன். இப்போ அந்த இடத்துல குரு இல்லாமல் செவ்வாய் மட்டும் நீச்சமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எதுவுமே சீக்கிரமாக கிடைக்காது. முயற்சிகள் எல்லாமே தடைபட்டு நடக்கும். அவருக்கு யாரோ ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி அவர் லைஃப்பில் ரொம்ப லோ லெவலுக்கு அடிக்கடி போயிடுவார். ஒரு மோட்டிவேஷனே இல்லாமல், ஒரு தன்னம்பிக்கையே இல்லாத ஒரு ஆளாக இருப்பார். எந்த ஒரு முயற்சியிலுமே தன்னை விட இன்னொருத்தரை உள்ளே கூட சேர்த்துக்கிட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல குரு உச்ச குரு சேர்ந்து பங்கப்பட்டுட்டனால செவ்வாய் திசை நடக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கை இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளாகும். இந்த செவ்வாவோட கெட்ட காரகத்துவங்கள் சொல்லக்கூடிய கோபம், வேகம், மற்றவங்களை எரிஞ்சு பேசக்கூடிய தன்மை, நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு கெத்து, ஆணவம், திமிரு எதுவுமே இருக்காது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாவோட இயல்பு. நான் தப்பாக சொல்லலைங்க. ஒவ்வொரு கிரகத்தோட இயல்பு, அந்த இயல்பை மாற்றும் அப்படிங்கிற அமைப்பு இந்த இடத்துல வெளிப்படுது. ஸோ குருவோடு சேர்ந்துட்டனால நிதானம், பொறுமை, பேச்சில் தெளிவு, தனக்கான காரியத்தை சாதகமாக பேசி முடிக்கக்கூடிய ஆற்றல், மிகப்பெரிய தனங்களை சொத்து சேர்க்கையை உருவாக்கக்கூடிய அமைப்பை அந்த செவ்வாய் திசை தரும். Because ரெண்டு அஞ்சாம் அதிபதியோட தொடர்புல லக்னாதிபதி இருக்கனால, நீச்சபங்கம் பெற்ற அமைப்புனால செவ்வாய் திசை ஸ்டார்ட் ஆன உடனே நீ நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையா சொத்துக்கள், மிகப்பெரிய தனச்சேர்க்கை எல்லாமே அந்த செவ்வாய் திசை ஸ்டார்ட் ஆன உடனே கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த இடத்துல செவ்வாய் நீச்சபங்கம் பெறுறது நல்லதா அல்லது செவ்வாய் ஆட்சி உச்சம் பெறுறது நல்லதான்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் நீச்சபங்கம் பெறுறது ரொம்ப நல்லது. ஸோ இதில் இருக்கக்கூடிய இன்னொரு சூட்சமத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். செவ்வாய் நீச்சம் பெற்று அந்த இடத்துல குருவோட பத்து டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்காரு. ஸோ செவ்வாய் திசை நூறு சதவீத யோகத்தை தரும், குரு தசை எழுபது சதவீத யோகத்தை தரும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த செவ்வாவோட காரகத்துவங்கள் நீச்சம் பெற்று தான் அந்த இடத்துல குரு செவ்வாவோட சேர்ந்துருக்கிறனால எழுபது சதவீத நன்மைகளை குரு தசை தரும். சப்போஸ் அதே செவ்வாய் ஆட்சி பெற்றோ, மேஷத்துலேயோ விருச்சிகத்திலேயோ ஆட்சி பெற்றோ குரு அந்த இடத்துல சேர்ந்துருந்தா குரு தசை உண்மையாகவே ஐம்பது சதவீதம் யோகம் கொடுத்தாலே பெரிய விஷயந்தான். சப்போஸ் இதே செவ்வாய் ஒரு பதினேழு டிகிரிக்கு அப்புறம் அல்லது ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரிக்குள்ளே ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக குருவும் பங்கப்பட மாட்டார், செவ்வாவும் பங்கப்பட மாட்டாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் உண்டான பலம் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஈவனாக இருக்கும். செவ்வாய் தசை வந்தாலும் நூறு சதவீதம் பலன் கிடைக்கும், குரு தசை வந்தாலும் நூறு சதவீதம் பலன் கிடைக்கும்.
அடுத்து இதே சார்ட்டில் இன்னொரு எக்ஸாம்பிள் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டில் சுக்கிரன் உச்சமாக இருக்கார். கூட இந்த லக்னத்துக்கு எட்டு பதினொன்றாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் நீச்சமாக இருக்கார். சப்போஸ் அந்த ஜாதகருக்கு புதன் திசை லைஃப்பில் வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லக்னத்துக்கு புதன் ஆகாதவர் தான், நீச்சமாக இருக்கிறது நல்லது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த புதன் திசையில் மிகப்பெரிய யோகத்தை அனுபவிக்கணுமில்ல அப்படிங்கிற ஒரு அமைப்பு வேணும்னா ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய ஏழு பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் அஞ்சாம் வீட்டில் உச்சம் பெற்று ஒரு எட்டு டிகிரிக்குள்ளே புதனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்காங்கன்னு இந்த இடத்துல நான் போட்டிருக்கேன். ஸோ இப்படி இருக்கக்கூடிய கான்செப்டினால புதன் தன்னோட தசை ஸ்டார்ட் ஆன உடனே அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க ஆரம்பிப்பார். எட்டாம் அதிபதி அப்படிங்கிறத தாண்டி ஏழு பன்னெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்திருக்கனால பதினோராம் வீட்டுக்கு நேரடியாக வலுப்பெற்றிருக்கனால நீச்சபங்க ராஜயோகம் இந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய கான்செப்ட்னால சுக்கிரன் புதன் அமைப்பு அப்படிங்கிறது ஒரு விதமான யோகம் அப்படிங்கிற கான்செப்ட்னால எல்லா ஆங்கிள்லையுமே அந்த புதன் திசை யோகத்தை தரும். இதுக்கு முன்னாடி நான் காமிச்ச குரு செவ்வாய் காம்பினேஷனில் குருமங்கள யோகம் இருக்குது, அந்த யோகமும் அந்த இடத்துல வேலை செய்யும். ஸோ that ஒரு நீச்சபங்கம் அப்படிங்கிற கான்செப்டில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் இதுதான். ஒன்று நீச்ச பரிவர்த்தனை ஆகலாம், அல்லது உச்ச கிரகத்தோடு சேர்ந்து ரெண்டு கிரகமுமே பங்கப்படாமல் நீச்சபங்கமாகிறது ஒரு நல்ல விஷயமா என்னோடய அனுபவத்தில் ஆராய்ச்சியில் நான் கண்ட உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.